AIADMK பொதுச் செயலாளர் Edapadi palaniswami இன்று டெல்லி சென்றுள்ளார். குடியரசு துணைத் தலைவராக சமீபத்தில் பதவியேற்றுக் கொண்ட CP ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கவே EPS Delhi செல்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அமித்ஷாவை சந்திப்பதே EPSஇன் இந்த பயணத்தின் பிரதான நோக்கமாக அமைந்திருக்கிறது. அவருக்கு மட்டுமல்ல, சமீப காலமாகவே அமித்ஷாவை சந்திப்பதே அதிமுகவினருக்கு முக்கிய பணியாக இருந்து வருகிறது. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே ஒற்றை தலைமைதான் அதிமுகவின் எழுதப்படாத விதி. ஜெயலலிதாவின் காலகட்டத்தில் கிட்டத்தட்ட சுப்ரீம் லீடராகவே அவர் அறியப்பட்டார். இருவரின் மறைவுக்கு பிறகு அதிமுக பல பிளவுகளை சந்தித்தது. குறிப்பாக ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்பு சொந்த கட்சி பிரச்சனைகளை கூட அதிமுக தலைமையால் சரி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. EPS OPS மோதல் உச்சத்தில் இருந்த போதே ஆளுநரை அனுப்பி இருவரையும் கைகுலுக்க வைத்தது பாஜக தான். ஆனால் மீண்டும் OPS வெளியேற அவரால் இந்நேரம் வரையில் அதிமுகவிற்குள் நுழைய முடியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, TTV Dinakaran, Sasikala என அதிமுக சிதறியது. இவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என வலியுறுத்திய செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை பறித்தார் EPS. இதனைத் தொடர்ந்து ஹரித்வார் செல்வதாக சொல்லிவிட்டு அமித்ஷாவை நேரில் சந்தித்து மனக்குமுறலை வெளிப்படுத்திவிட்டு வந்திருக்கிறார் செங்கோட்டையன். இதுவே எடப்பாடி பழனிசாமியின் வீக்னஸாக பார்க்கப்படுகிறது. கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவரை அமித்ஷா சந்தித்தது நியாயமாக பார்த்தால் EPSக்கு பாஜக மீது அதிருப்தியை அளித்திருக்க வேண்டும். ஆனால் அண்ணா பிறந்தநாள் விழாவில் பேசுகையில் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியதே பாஜக தான் என பவ்யமாக தனது பாசத்தினை வெளிப்படுத்தி இருக்கிறார் Palaniswami. OPS, TTV Dhinakaran, Sasikala, Sengottaiyan என அதிமுக பிளவுபட்டிருப்பதால் இந்த சூழலை எதிர்கொள்ள பாஜகவின் துணை அவசியம் என பழனிசாமி நினைக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைக்க EPSக்கு செங்கோட்டையன் விதித்த காலக்கெடுவும் இன்றுடன் முடிவடைந்துள்ளது. ஆகவே செங்கோட்டையன் அடுத்த முடிவை எடுப்பதற்குள் அதனை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்பதே EPSஇன் திட்டம். அதன் ஒரு பகுதியாகவே அமித்ஷாவை சந்திக்கிறார் EPS. உட்கட்சி பிரச்சனையை கையாளவே பாஜகவை நம்பியிருக்கும் எடப்பாடி பழனிசாமியையே தனது ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்தி வருகிறது பாஜக. அதிமுகவை உடைப்பதன் மூலம் தமிழகத்தில் காலூன்று திட்டமிடுகிறது பாஜக. அதிமுக பாஜகவுக்கும் இடையேயான இப்போட்டியில் வெல்லப்போவது யார், வீழ்த்தப்பட போவது யார் என்பது இன்னும் கொஞ்ச நாளில் தெரிந்துவிடும்.